வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவுடைய உளவுத்துறையுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய துளசி கபார்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இந்தியாவுக்கு அரசு முறை பயணமாக இந்தியா வந்திருக்காங்க. துளசி கபார்ட் அவர்களுக்கு பிரதமர் என்ன பரிசு வழங்கியிருக்காரு தெரியுமா? மகா கும்பமேளா இருக்குல்ல, மகா கும்பமேளாவில் சேகரிக்கப்பட்ட புனித நீரை துளசி கபார்ட் அவர்களுக்கு பரிசாக பிரைம் மினிஸ்டர் வழங்கியிருக்காரு. துளசி கபார்ட் அவர்கள் ஹிந்து ரிலீஜியனை ஃபாலோ பண்ணக்கூடிய, ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர். துளசி கபர்டு மாதிரியே தான் காஸ் பட்டேல் இருக்கார்ல, அவர் யாரு? FBI உடைய டைரக்டர். அவரும் ஹிந்து ரிலீஜியனை ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர். அப்ப அமெரிக்காவுடைய மிக உயரிய பொறுப்புல இரண்டு ஹிந்துக்கள் இருக்காங்க. ஹிந்து மதத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிகாரத்தை வந்து வழங்கியிருக்காரு. துளசி கபர்ட் அவர்கள் வந்து இந்த மகா கும்பமேளா நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த டயத்திலேயே அவங்க இந்தியா வருவதாக இருந்துச்சு. ஆனா அங்க இருந்த சில பணிகள் காரணமாக அப்பதான் ட்ரம்ப் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. ஸோ அந்த பதவி பிரமாணம் எடுத்த புதுசு, நிறைய மீட்டிங்கு, இதனால துளசி கபர்ட் அவர்களுடைய இந்த ஷெட்யூல் வந்து போஸ்ட் போன் ஆனிச்சு. துளசி கபர்ட் அவர்கள் மகா கும்பமேளால கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பிரதமர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மகா கும்பமேளால சேகரிக்கப்பட்ட புனித நீரை துளசி கபர்ட் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. உடனே துளசி கபர்ட் அவர்கள் நிகழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இது டாபிக் ஒன்னு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் லெப்ட் ரைட்னு வாங்கியிருக்காரு பிரஸ் மீட்ல. ஏன் விஜய்க்கு இந்த அடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு காரணம் இருக்கு. இப்ப தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு பதிவுகள் போடுறாங்க. எப்படி அண்ணாமலை அப்படி பேசலாம் விஜய, எப்படி வார்த்தைகள்ல கவனமா இருக்க வேண்டாமா, அரசியல் நாகரிகம் இல்லையா அண்ணாமலைக்கு, இப்படி எல்லாமா பேசுறது, ஒரு லிமிட்டை தாண்டி பேசிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் கதறிக்கு இருக்காங்க தவெக கட்சியினர். அப்படி அண்ணாமலை என்ன பேசினாரு, எதுக்காக பேசினாரு, யாரு பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது டாபிக்ல பார்க்கலாம். டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. உடனே தமிழக பாஜக என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை அறிவிச்சு முற்றுகையிட போகும்போது காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, பாஜகவுடைய எல்லா தலைவர்களையும் முன்கூட்டியே தடுத்து நிறுத்தி அவங்கள கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி ஒரு மண்டபம், திருமண மண்டபம் இருக்கு பாத்தீங்களா, அதுல எல்லா பாஜக தலைவர்களையும் அடைச்சு வச்சுட்டாங்க. பாஜக தலைவர்கள், நிர்வாகிகள் என எல்லாத்தையும் அடைச்சு வச்சுட்டாங்க. ஈவினிங் 7 மணி வரைக்கும் அவங்கள ரிலீஸ் பண்ணல. 7 மணிக்கு பிறகு ரிலீஸ் பண்ணாங்க. அப்பதான் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அதுக்கு முன்னதாக தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில பாஜகவுடைய இந்த போராட்டம் வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. கடுப்பு வருமா வராது அண்ணாமலைக்கு? தவெக ஏதாவது போராட்டம் நடத்துனீங்களா? இந்த டாஸ்மாக் ஊழலை கண்டித்து ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துனீங்களா? இல்ல. அப்ப போராட்டம் நடத்தக்கூடியவர்களையும் கிண்டல் பண்றது நாடகம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? அதுவும் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க வந்து அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. ஏகப்பட்ட பெண்கள், குழந்தைகளை கையில வச்சிருக்கக்கூடிய பெண்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பல பெண் நிர்வாகிகளும் உள்ள வந்து மாட்டிருக்காங்க. விஜயுடைய அரசியலை கவனிச்சா விஜய் திமுக அப்படின்னு அது பேரை சொல்லி எதிர்க்கிறதே இப்பதான். இத்தனை கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
திமுக அப்படின்னு குறிப்பிட்டு இப்பதான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. சர்வதேச பெண்கள் தினம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்பதான் ஒரு வீடியோ வெளியிட்டு திமுக அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்ப திமுகவுடைய பேரை சொல்லவே 2 வருஷம் எடுத்துக்கிட்டாரு விஜய். ஆனா பாஜக அப்படி கிடையாது, களத்துல இருக்காங்க, களத்துல போராட்டம் நடத்துறாங்க. களத்துல போராட்டம் நடத்தி பல்வேறு பாஜக நிர்வாகிகள் கைது செய்யப்படுறாங்க. அப்ப போராட்டம் நடத்தாமையே சும்மா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அறிக்கையா வெளியிடுறது இல்ல ட்விட்டர்ல பதிவா போடக்கூடிய அரசியல் நான் பண்ணல, களத்துல நின்னுட்டு இருக்கேன். விஜய் என்ன பண்றாரு? ஷூட்டிங் போயிட்டாரு. ஷூட்டிங்ல பாட்டு பாடிட்டு நடிகையுடைய இடுப்பை கிள்ளிட்டு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு அவரு. நான் களத்துல நிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்ப அண்ணாமலையுடைய கோபம் என்ன தெரியுமா? ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழலை கண்டித்து இரவு பகலாக பாஜக போராட்டம் நடத்துது. அந்த போராட்டத்தை நாடகம்னு சொல்ற. சரி, நாடகம்னு சொல்றவங்க அவங்க போராடிட்டு பாஜகவுடைய போராட்டத்தை நாடகம்னு சொல்லலாம். தானும் போராடுறது கிடையாது, சும்மா அறிக்கை மட்டும் வெளியிடுறது, போராடுறவங்களையும் நாடகம்னு சொல்லிட்டு ஒரு லேபிள் ஓட்டுறது. இதை தான் அண்ணாமலை கடுமையாக வந்து கண்டிச்சிருக்காரு. இதன் காரணமாக தான் கடுமையான வார்த்தைகளையும் அண்ணாமலை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இது ரெண்டாவது டாபிக். அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய பி டீம் விஜய் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அண்ணாமலை. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ திமுக ஆட்சியில் இருக்கு, திமுகவை பிடிக்காதவர்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இப்போ விஜய் இல்லை அப்படின்னா பாஜகவோட கூட்டணிக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைய போதா இல்லையா அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல தெரியும். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்காக தான் விஜய் அரசியலுக்கே வந்திருக்காரு. திமுகவுடைய பி டீம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை விஜய் லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கினது தவெக நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் கதறிக்கு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டாபிக்கா வந்து பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மூணாவது டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. Shame on you accused number 1 Stalin அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அண்ணாமலை. இது திமுகவினர் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன? 2016 அதிமுக ஆட்சியில மதுரவாயல் பகுதியில டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக பெண்கள் குழந்தைகள்லாம் போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த போராடியவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, காவல்துறை தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சாரு. தேர்தல் வாக்குறுதியாக ஜெயலலிதா அவர்கள் இது மாதிரி மதுக்கடைகளை மூடுவோம், பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே இந்த டாஸ்மாக் கடைகள் மூடப்படலை அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடக்குது. அந்த போராடிய பெண்கள் குழந்தைகள் மீது எப்படி தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டாரு அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள். இப்ப என்ன நடக்குது? 2016 இதே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கனிமொழி அவர்கள் சமீபத்தில் என்ன சொன்னாங்க? இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்பாக. இப்போ என்ன நடக்குது? அதே மாதிரி டாஸ்மாக் கடைகள் வீதிக்கு 2 டாஸ்மாக் கடைகள் இருக்குல்ல, அப்போ இப்போ நாங்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராகவும் டாஸ்மாக்ல நடந்த ஊழலை பற்றியும் நாங்கள் போராட்டம் நடத்தும் போது அதே மாதிரி எங்களுக்கு எதிரான தாக்குதல் நடத்தப்படுதுல. அப்ப எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு நடந்துக்கிறது வேற மாதிரி இருக்கு. Shame on you accused number 1 Stalin அப்படிங்கிற வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்தியிருக்காரு. இந்த டாஸ்மாக் ஊழல்ல நம்பர் 1 A1 வந்து ஸ்டாலினா தான் இருப்பாரு, A2 தான் செந்தில் பாலாஜியா இருப்பாரு அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் பேசினது பெரிய பேசுபொருளாக மாறினுச்சு. அதனைத் தொடர்ந்து சோசியல் மீடியாலையும் A1 Stalin அப்படிங்கிற வார்த்தையை வந்து அண்ணாமலை பயன்படுத்தினது திமுகவினர் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.